Welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது புதிய Renault Kiger Facelift 2025 பற்றி தான். Compact SUV செக்மெண்ட்டில் ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் வச்சுருக்கோம் கிகரு. இப்போது இன்னும் ஃப்ரெஷ் லுக்கோடவும் மாடர்ன் ஃபீச்சர்ஸோடவும் வந்திருக்கு. புதிய கிகரில் மேஜர் சேஞ்சஸ் லுக்கில் தான் கொடுத்துருக்காங்க. என்னென்னா stylish redesigned front bumper, updated LED DRLs plus projector headlamps, silver skid plates and sporty alloys, dual tone colour ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் சேர்த்து கிகருக்கு ஒரு bold and premium SUV stance கொடுக்குது. இதோட இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் வந்து உள்ளே பார்த்ததுமே நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஃபீல் ஆகும். என்னென்னா ரீஃப்ரெஷ் டேஷ்போர்டு வித் ப்ரீமியம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. கூடவே 8 inch touch screen infotainment system, wireless Android Auto and Apple CarPlay, automatic climate control, ambient lighting, Archis 3D audio system, என்டர்டைன்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு சாலிட் பஞ்சாவே கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கும் ரெனால்ட் பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. 6 airbags, electronic stability program, rear parking camera plus sensors, ISOFIX child seat mounts, hill start assist and traction control எல்லாமே ஃபேமிலி யூஸுக்கு ஒரு ஐடியலாக கொடுத்துருக்காங்க. Kiger Facelift 2025ல ரெண்டு பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 1 litre naturally aspirated petrol, இது 72 PS 96 NM டார்க்கில் இருக்கும். And 1 litre turbo petrol, இது 100 PS 160 NM டார்க்கில் இருக்கும். கூடவே manual, AMT and CVT gear box சாய்ஸஸும் இருக்குது. இதோட மைலேஜை பொறுத்தளவில் 18 to 20 kilometre per லிட்டருக்கு கிடைக்கும். இது சிட்டிக்கும் சரி ஹைவேக்கும் சரி ஒரு பர்ஃபெக்டான பேலன்ஸ். இந்த புதிய Renault Kiger facelift price starting 6.5 லேக்ஸ்லேருந்து 11 lakhs வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த காம்பேக்டான எஸ்யூவி வாங்க நினைக்கிறவங்களுக்கு பட்ஜெட்டுக்கும் சரி, ஃபியூச்சருக்கும் சரி, ஸ்டைலுக்கும் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்கும். நீங்கள் ஒரு stylish feature loaded budget friendly SUV தேடுறீங்கன்னா Renault Kiger facelift 2025 கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் கார் அப்டேட்ஸுக்காக மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.